S I R தேவையே இல்லை என இண்டி கூட்டணி கூப்பாடு. S I R தேவை எதனால் என இந்திய தேர்தல் ஆணையம் விளக்கம். போலி வாக்காளர்களை நீக்கவே S I R என அறிவிப்பு. இறந்தவர் குடியுரிமையற்றவர் இனி ஓட்டு போட முடியாது. கள்ள ஓட்டுக்கு இடமில்லை என இந்திய தேர்தல் கமிஷன் அதிரடி. தமிழ்நாடு உட்பட பனிரெண்டு மாநிலங்களில் வாக்காளர் பட்டியலில் S I R special intensive revision என்ற சிறப்பு தீவிர திருத்தம் கடந்த நான்காம் தேதி தொடங்கி டிசம்பர் நான்காம் தேதி வரை ஒரு மாதம் நடைபெறுகிறது. S I R எப்படி நடைபெறும், தேவையான ஆவணங்கள் என்னென்ன என்பது குறித்து அதிகாரிகள் விளக்கம் அளித்துள்ளனர். ஆனால் தமிழ்நாட்டில் ஆளும் கட்சியான திமுக பீகார் வாக்காளர் திருத்தத்தை சுட்டிக்காட்டி S I R வேண்டாம் என கூறி வருகிறது. இது தொடர்பாக அனைத்து கட்சி கூட்டத்தை முதல்வர் Stalin கூட்டி எஸ்ஐஆருக்கு எதிராக தீர்மானம் நிறைவேற்றியுள்ளார். தேவைப்பட்டால் சுப்ரீம் கோர்ட் செல்லவும் தயார் என முதல்வர் Stalin அறிவித்துள்ளார். இதற்கிடையே மதுரை மக்கள் S I R குறித்து என்ன கூறுகிறார்கள் என்பதை பார்க்கலாம்.
எஸ்ஐஆர்ன்றது வந்து ஒரு தேர்தலுடைய வாக்காளர்களுக்கு வந்து ஒரு திருத்தம் இருக்கலாம், வைக்கலாம். அதை வந்து சரியான முறையில் வந்து இது தேர்தல் வரக்கூடிய காலங்கள்னால சரியான முறையில் வந்து தேர்தல் இது இருந்துச்சுன்னா திருத்திக் கொள்ளலாம். நல்ல வாய்ப்பு தான், நல்ல இது தான். ஆனால் இந்த பீகார் இங்கே இந்த மாதிரி வந்து தேர்தல் வாக்காளர்களை வந்து திருடிட்டாங்க அப்படின்னு சொல்லி இது பண்ணுறாங்க. அதை நினச்சி தான் எங்களுக்கு பயமாக இருக்குது. தமிழ்நாடு வாக்காளராக இருக்கக்கூடிய எங்களை பொதுமக்களுக்கு ஒரு பயம், அச்சம் கலந்த பயம் இருக்குது. இது கண்டிப்பாக வேணும், இல்லைன்னு சொல்லலை. ஆனால் சரியான முறையில் நடக்கணும்.
இந்த தமிழ்நாட்டில் இந்த ஓட்டு ஐடியை குறித்து சில அஹ், காரியங்கள் மு முரண்பாடாகவும் நேர்மையான பாதையிலையும் அஹ், தமிழ்நாடு அரசு கொண்டு வருகிற திட்டங்கள், இந்த ஓட்டு சீட்டான காரியங்கள், அஹ், இதெல்லாம் அந்த பீகாரில் நடந்ததான அஹ், குளறுபடிகள் இல்லாதபடிக்கு தமிழ்நாட்டில் எல்லாருக்கும் எல்லாருக்கும் ஓட்டு சீட்டு அஹ், இருந்து அஹ், இதை சரியான முறையில் தேர்வு ஆணையம் இதை கடைபிடிக்க வேண்டும் என்று நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். அந்த தேர்வு ஆணையம் ம பீகாரில் செய்ததான குளறுபடிகள் தமிழ்நாட்டிலும் செய்யாதபடிக்கு சரியாய் நேர்த்தியாய் எல்லா மக்களுக்கும் எல்லா ஓட்டு உரிமைகளும் கொடுக்கும்படி அஹ், இருக்க வேண்டும் என்று நாங்கள் விரும்புகிறோம்.
நம்ம தமிழ்நாடு வந்து எப்பவும் வந்தார வாழ வைக்கிற நாடு தான். ஆனால் அந்த சாருங்கிற அந்த திட்டம் வந்து நம்ம தமிழ்நாட்டுக்கு பொருந்தாது. நம்ம தமிழ்நாட்டில் வந்து சமய சார்பற்ற ஒரு அரசை தான் எப்போவுமே நம்ம மக்கள் விரும்பி இருக்கிறாங்க. ஜாதியினாலேயோ மதத்தினாலேயோ நம்ம தமிழ்நாடு மக்கள் இதுவரைக்கும் பிளவுபட்டதில்லை. ஆனால் அப்படி வரும்போது ஆறு கோடிக்கு மேலே வாக்காளர்கள் சேர்க்கும்போது நம்முடைய அந்த நல்லிணக்கம்லாம் மாறும். வட இந்தியாவை பொறுத்த வரைக்கும் தமிழர்களை இன்னும் அவங்க மதராசி மதராசி அப்படின்னு தான் சொல்கிறாங்க. நாங்களாம் நேரடியாக போய் அங்கே போய் அனுபவிச்சிருக்கிறோம். ஆனால் அவங்க இங்கே வந்து சேஃபாக இருக்கிறாங்க. அதை நான் குற்றம் சொல்ல, அவங்க வர்றாங்க, படிக்கிறாங்க, தமிழில் கூட நல்ல மார்க்லாம் கூட எடுத்திருக்கிறாங்க. அவங்க டாக்டராகி கூட அவங்க நாட்டுக்கு போகிறாங்க, நல்லது. ஆனால் இந்த பாகுபாட்டை உருவாக்குற மாதிரியான இந்த சாருக்கு நான் கடுமையாக வன்மையாக கண்டிக்கிறேன். இங்கே வட இந்தியாவில் ஒரு சின்ன வீடு, ஃபிஃப்டீன் ஃபீட்டு கூட இல்லாத வீட்டில் எல்லா மதமும் எல்லா ஜாதியாரும் இருக்கிற அது மாதிரி தானே நீங்கள் காமிச்சிருந்தீங்க. நீங்கள் அதில் எவ்வளோ உண்மைத்தன்மையோடு இருந்தீங்கன்னு நாங்கள் எப்படி நம்ப முடியும்?
S I R வந்து இப்போ நடத்த வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா எஸ்எஸ்ஆர் நடத்தியாச்சு, ஜனவரியில் நடத்தியாச்சு. இருபது ஆண்டுகளுக்கு ஒரு முறை SIR நடத்தணும். அதை இப்போ அவசரமாக நடத்துகிறது வந்து அது அது சிறுபான்மையினரையும் அந்த த தலித் மக்களையும், அதாவது தலித் மக்களை தலித் மக்களையும் பாதிக்கக்கூடிய ஒன்றாக இருக்குது. அப்படி தான் நான் என்னை பொறுத்து நான் அப்படி தான் கருதுகிறேன்.
இப்போ ஆளுங்கட்சியெல்லாம் எதிர்க்கிறாங்களே, என்ன காரணம்?
ஆமாம், ஆளுங்கட்சி எதிர்க்கிறாங்கன்னா அது பொதுவாக எலெக்ஷன் கமிஷன் வந்து பிஜேபி கண்ட்ரோலில் இருக்குது. அதனால் ஸ்டேட் கவர்மெண்ட்லேருந்து இங்கே இருக்க ஐஏஎஸ் ஆஃபீஸர்ஸ் வந்து எலெக்ஷன் கமிஷனர்களாக இருந்தாலும் அவங்க வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு கட்டுப்பட்டு தான் நடக்கணும். அப்போ அப்படி இருக்குமா அப்படி இருக்கும்போது அவங்க அந்த இதில் இப்போ பாதிக்கப்படுவாங்க. ஏழை எளிய மக்கள், அந்த பட்டியல் இனத்து மக்கள் எல்லாம் பா பாதிப்பாங்க. இருபது வருஷத்துக்கு ஒருக்கா நடத்துகிறத அவசர அவசரமாக ஒரு மாதத்துல நடத்துகிறது அப்படிங்கிறது சரியில்லை.
இறந்தவர் பெயர், இடம்பெயர்ந்தவர், ஒருவர் பெயர் பல இடங்களில் உள்ள வாக்காளர் பட்டியலில் இருப்பது, குடியுரிமையற்றவர், வெளிநாடுகளில் இருந்து சட்டவிரோதமாக நீண்ட காலம் வசிப்பவர் உள்ளிட்டோர் வாக்காளர் பட்டியலில் இடம் பிடித்துள்ளனர். இவர்கள் ஜனநாயக நாட்டின் மக்கள் பிரதிநிதிகளை தேர்வு செய்ய தகுதியற்றவர்கள் என்பதால் வாக்காளர் திருத்தப் பட்டியலில் சிறப்பு தீவிர திருத்தம் கொண்டுவரப்பட்டுள்ளது. இதன் உண்மையான நோக்கம் போலி வாக்காளர்களை நீக்குவதே என தேர்தல் ஆணையம் கருத்து தெரிவித்துள்ளது. போலி வாக்காளர்களை நீக்கும் இந்திய தேர்தல் ஆணையம் செயல்பாட்டை பலரும் ஏற்றுக்கொண்டுள்ளனர். இண்டி கூட்டணி மட்டும் பலமாக எதிர்த்து வருவது பல்வேறு சந்தேகங்களுக்கு இடமளிப்பதாக சமூக ஆர்வலர்கள் குற்றம் சுமத்தினர்.